விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ட்ரிப்பெல்லாம் இழுத்தாச்சு. பார்த்திங்கன்னா நேற்று ஃபுல்லாக, அதாவது புதன்கிழமை வந்து எங்கள் ஏரியாவில் ஷட் டவுன் அப்படிங்கிறதுனால சரி ஓகே ட்ரிப் இழுத்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்து ரெண்டரை ஏக்கருக்கும் காலைல பதினொரு மணிக்கு ஆரம்பித்து மூணு மணி வரைக்கும் ட்ரிப் இழுத்துக்கிட்டு இருந்தது. ஸோ ஒரு வழியாக ட்ரிப்பு எல்லாமே இழுத்து முடித்தாச்சு. இப்போ வந்து மற்ற வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ட்ரிப்பு நிறைய இழுத்து விட்டாச்சு. இப்போ தண்ணி நேற்று சாயந்தரமே வந்து பார்த்தா டெஸ்ட் பண்ணணும். பண்ணனதில் நிறையா ஓட்டைகளில் தண்ணி வராத இருந்துச்சு, நிறையா பைப்புகளில் தண்ணி வராத இருந்துச்சு. அதெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சரி ஓகே இதுக்கு மேலே ஆறு மணிக்கு மேலே அதை பார்த்தா ஒன்றும் தெரியாது அப்படிங்கிறதுனால கிளம்பி போயாச்சு. காலையிலேயே வந்து இந்த ஓரம்லாம் லைட்டாக கொத்தி விட வேண்டியது இருந்துச்சு. இந்த ஓரம்லாம் கொத்தி விட்டுட்டு அப்படியே விட்ருக்கோம். நேற்று டெஸ்ட் பண்ணது அப்படியே பாதியிலே இருக்குது. அதான் இப்போ தண்ணி எடுத்து விட அங்கே சொல்லியிருக்கேன், தண்ணி எடுத்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ தண்ணி தளவு வந்துச்சுன்னா வருதா இல்லையா, எந்த பைப்பில் வருது வருது அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நேற்று நிறையா பைப்பில் தண்ணி வரவே இல்லை. ஸோ அதுதான் இதோட ட்ரிப்பு அளவு அப்படின்னு சொல்லி நிறைய பேர்
வருது வருது. ஃபுல்லா திருப்பு வருது. வேற எங்கேயோ போகுதான்னு பாருமா, இங்க கொஞ்சோண்டு தாம்மா வருது. அதெல்லாம் தேவையில்ல, திருப்பு. எத்தனை தடவை போய் பைப்பை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி மண்ணு வேற உள்ள பண்ணுவ. வருது வா.
இப்போ பாருங்கள், தண்ணி எல்லா பைப்லேயுமே வருது. எதுக்காக இப்படி எடுத்து விட்றதுன்னா, போன டைம் என்ன பண்ணேன்னா அப்படியே கப்பை மடக்கி நேர் பண்ணி போட்டுட்டேன். அது போட்டதில் வந்து ஒரு சின்ன பஞ்சாயத்து ஆகி போச்சு. எல்லாம் அடைச்சிக்கிட்டு தண்ணி உப்பெல்லாம் அடைச்சிக்கிட்டு தண்ணி வரல. இங்கே இப்பயே பாருங்கள், உப்பு நிறையா வந்துக்கிட்டு இருக்கும். அதுக்கு பைப்பில் தண்ணி வரல. இப்போ நம்ம நேராக போய் என்னான்னு பார்க்கணும், எதனால் வரல, என்ன, எங்கே ஜாயிண்டா கட்டா என்னங்கிறது தளவு போனால் தான் தெரியும். இப்படி நிறைய மடங்கி போயெல்லாம் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒரு மட்டும் ஒழுகலை. கண்டுபிடிச்சாச்சு காரணம் என்ன அப்படின்னு.
இங்கேயே வரல, வரேன்.
வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் இந்த இடம் மொத்தமாக இருந்துச்சா, இப்போ இதை அழுத்தி விடுவோம், இதில் தண்ணி போகும். தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்படி தான் ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம வந்து பைப்புக்குமே வழக்கமாக அந்தாண்ட ஒரு ஆள் இந்தாண்ட ஒரு ஆள் இருப்போம். இப்போ சமையல் ஆள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அம்மாவும் நானும் மட்டும் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறது. தண்ணி எல்லாம் சுற்றிலும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இது தண்ணி தளவு வந்துருச்சான்னு தான் போய் பார்க்க போகிறோம். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்தோம் இல்லையா, அதே லைன் தான் வந்துக்கிட்டு இருக்கிறேன், லைனில் மாறல. பார்த்தீங்களா, ஜோராக தண்ணி வந்துருச்சு. ஸோ அடுத்தது ஏதாவது வராது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது தண்ணி செக் பண்ணுறது பிரச்சனை இல்லை, அதிகமாக தண்ணி வந்துச்சு அப்படின்னா புல்லு முளைச்சிரும், அதுதான் பிரச்சனை. தண்ணி கம்மியாக தான் வருது. செக் பண்ணுவோம்.
இந்த வாரத்தை பைப்பு தண்ணி கம்மியாக வருது. ஆ அதெல்லாம் வருது.
ஸோ நிறையா பேர் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி ஒன்று தான், உங்களோட ட்ரிப் அளவு என்ன நண்பா? நீங்கள் நிறைய வீடியோஸில் காட்டுறீங்க, ஆனால் அந்த ட்ரிப்போட அளவு என்ன அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி தான் நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. என்னென்னா நாம் ட்ரிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வயல்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு அடிக்கு முக்கால் அடி அப்படின்னு சொல்லி வச்சுருப்போம். அதாவது தொண்ணூறு சென்டிமீட்டர் வந்து பைப்புக்கும் பைப்புக்குமான நீளம், ஓட்டைக்கும் ஓட்டைக்குமான இது வந்து பார்த்திங்கன்னா முப்பது சென்டிமீட்டர் பக்கமாக வச்சுருப்போம். ஓகேங்களா, இருபத்தஞ்சி டு முப்பது சென்டிமீட்டர் பக்கமாக நம்ம வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் நம்ம வந்து கான்ஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிற அளவு. ஏன்னா ட்ரிப்பில் வந்து நம்ம ஒவ்வொரு சீசனுக்கும் மாற்ற முடியாது. அதுவே ட்ரிப்போட அந்த ஓட்டைகளோட லெஃப்ட் சைடு ரெண்டு சோளம், ரைட் சைடு ரெண்டு சோளம் ஒன்று ஒரு சில டைம் ஒரு சில டைம் வந்து லெஃப்ட் சைடு ரெண்டு சோளம், ரைட் சைடு ஒரு சோளம் அப்படின்னு சொல்லி நம்ம ஊனிக்கிட்டு இருக்கிறதா நம்ம ஃபாலோ பண்ணுற மெத்தடு. அதுக்குமே தனியாக வீடியோ போட்டிருக்கேன், எந்த ட்ரிப்புக்கு எந்த ஹோஸ்க்கு எந்த சைஸுக்கு எது மாதிரியான சோளங்கள் ஊனணும், எப்படி ஊனணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அதுவுமே தனியாக ஒரு வீடியோவாக போட்டு வச்சுருக்கோம்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த தண்ணி வராத பிரச்சனைகள், இந்த ட்ரிப்பு மெயின்டெனன்ஸ்லாம் இருக்குது இல்லையா, அதில் இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அந்த சைடில் வந்து இதுக்கு முன்னாடி வரப்பு கொத்தாதியே வந்து ட்ரிப்லாம் இழுத்துட்டேன். வழக்கமாக கொத்திட்டு கரெக்டாக இழுப்பேன். பட் நம்ம வெள்ளிக்கிழமை ஊனணும், இன்றைக்கி ஊனணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணினேன். பட் இன்றைக்கி மழை வரலை, அதனால் நான் சோளமும் ஊனலை. ஸோ இது மாதிரி நம்ம ட்ரிப்பில் அடிக்கான அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய பில்லு எல்லாம் நம்ம கொத்திட்டு நம்ம வந்து ட்ரிப்பு இழுக்கும் போது இந்த ட்ரிப்பில் தண்ணி வராததோ இல்லை அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சப்பையாக வளைஞ்சி போயிருக்கல, அதெல்லாம் நம்ம வந்து அழுத்தி விட்டோம் அப்படின்னா தண்ணி சீக்கிரம் வந்துடும். அண்டு இந்த மாடல் பைப்பில் வந்து நிறையா பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா வந்து எல்லாமே கம்பி போட்டு கட்டி வச்சுருப்போம். நீங்கள் வீடியோ நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா, நானே ஜூம் பண்ணி காட்ட முடியல. ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறையா இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கம்பி போட்டு கட்டி வச்சுருப்போம். எல்லாம் பிடுங்கிட்டு பிடுங்கிட்டு வந்துடுது. வெயில் நேரத்தில் தான் இழுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி வெயில் நேரத்துலேயே சொருவிட்டேன். ஈவினிங் டைம் போய் பார்த்தாலுமே அதெல்லாம் பிடுங்கிட்டு பிடுங்கிட்டு தான் வந்துச்சு. ஸோ இந்த ஒரு ப்ராப்ளம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது ட்ரிப்பில். ஸோ அதாவது சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா இதுமாரி ஓரமெல்லாம் கொத்தி அந்த பில்லெல்லாம் கழிச்சு விட்டுட்டு நம்ம பண்ணுறப்ப நல்லாயிருக்கும். ஒரு சில நண்பர் என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஃபெரியோ இதெல்லாம் வந்து கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாம் வந்து வரப்புகளுக்கு ஃபெரியோ தான் அடித்தோம். அடித்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு முப்பத்தாறு நாள் ஆச்சு. இப்போ தான் அங்கங்கே மறுபடியும் பச்சையாக வர ஆரம்பிக்குது. அதுவும் கீழெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாகவே காஞ்சி போய் தான் இன்னுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வயல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ட்ரிப்லாம் இழுத்து அடித்து ஸ்ட்ரெயிட் பண்ணி போட்டாச்சு. என்ன மழை வந்துச்சு அப்படின்னா அடுத்த நாளே ஊனிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கும். ஏன்னா இப்போயே ட்ரிப்பில் தண்ணி விட்டு ஊனலாம். சப்போஸ் தண்ணி பத்தாத போயிடுச்சுன்னா பிரச்சனையாக போயிடுமே அப்படிங்கிற காரணத்தினால மழை வரட்டும், வந்த உடனே நம்ம ஊனிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கோம்.
ஆமாம்.
இன்னும் என்ன வெரைட்டி அப்படிங்கிறத கன்ஃபார்மாக சூஸ் பண்ணலை. சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் என்ன வெரைட்டி ஊன போகிறேன் அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோவாக போடுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.